NPS VATSALYA திட்டமானது குழந்தைகளது எதிர்கால ஓய்வூதிய தொகையினை உறுதி செய்கிறது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். 2024-25 மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட NPS VATSALYA திட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தில்லியிலிருந்து காணொலி காட்சி மூலம் துவங்கி வைத்தார். தொடர்ந்து இதற்கான ஆன்லைன் தளத்தை தொடங்கி வைத்து திட்டம் குறித்த கையேட்டையும் அவர் வெளியிட்டார். மேலும் புதிய சந்தாதாரர்களுக்கு நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண் அட்டைகளையும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஓய்வூதிய திட்ட பலனை அளிக்கும் வாய்ப்பை இந்த திட்டம் தருவதாகவும், இது குழந்தைகள் தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் பெற்றோர்கள் மாதம் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை சேமிக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
Many of whom do not have pensions. So in a way, the children and grandchildren are giving them the option to live with dignity because we're all part of a family. But if only the parents had had the opportunity, like that video you saw, parents talking to that young child, saying, this is going to help you, this is going to help you in your future. And then the mother of the child says, if only we had something like this when we were young.
இந்த நிகழ்ச்சியில் சென்னை ரிசர்வ் வங்கி பொது மேலாளர் இளங்கோ, நபார்ட் வங்கி துணை பொது மேலாளர் சோமசுந்தரம், சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே எரகுடி அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் அனைத்து வங்கிகள் கூட்டமைப்பின் தலைவர் முருகேசன் கலந்து கொண்டு திட்டம் குறித்து எடுத்துரைத்தார். இதேபோல் திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வில் மாணவர்களுக்கு NPS VATSALYA திட்டத்தின் கீழ் வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு கணக்கு அட்டை வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் மாணவர்களுக்கு